புலவர் கலியபெருமாள் அவருடைய இந்த நூற்றாண்டு நாளை தமிழ் தேசிய எழுச்சி நாளாக தமிழக மக்கள் முன்னணியும் தமிழ் களமும் இணைந்து ஏற்பாடு செய்திருக்கிறது. நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. எனக்கு பின்பு தலைவர்கள் பேச இருக்கிறார்கள். ரெண்டு மூணு செய்தி தான். புலவர் கலியபெருமாளுடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொண்டது என்ன அப்படின்றது, அந்த கா அரசு என்பது என்ன, காவல்துறை என்பது எப்படி இருக்கணும் என்பதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப கலியபெருமாள் எம்எல்ஏ இருந்தாரு, கொலை பண்ணாரு, அழிப்பொழிப்பெல்லாம் செஞ்சாங்க. அவரை மட்டும் கைது செய்திருந்தா பரவாயில்ல. தேவையில்லாமல் அவருடைய குடும்பத்தில் ஆறு பேர் மீதும் கொலை முயற்சி வழக்கு, எல்லார் பேர்லையும், அவர் மனைவி உட்பட. அப்புறம் மூணு பெண் குழந்தைகள் இருந்தன. அந்த மூணு பெண் குழந்தைகளும் அப்பெல்லாம் உயர்நிலை பள்ளியில் தான் படிக்கிறாங்க. தமிழரசி, கண்ணகி, அல்லியும் ஒரு அம்மா அங்க வந்திருக்கிறாங்க. அந்த மூணு பேரையும் கல்லு அந்த உயர்நிலை பள்ளி விடுதியிலிருந்து துலக்கி விட்டார்கள். அரசு நெருக்கடி கொடுத்து கொலைக்கார பசங்க படிக்கிறதா, படிக்கக்கூடாது. அந்த அம்மாவுடைய வாலாம்பாள், நம்ம கலியபெருமானுடைய துணைவி வாலாம்பாளுடைய அக்கா அனந்த நாயகி, அவங்க லிங்கத்தடிமேட்ல வள்ளலார் கல்வி நிலையம் இன்னைக்கு இருக்கு. விஸ்வநாதனுடைய மகன் புகழேந்தி நடத்துகிறார். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கோடையில பயிற்சி முகாம் அங்கதான் நடத்துவோம், இலவசமா கொடுக்கிறார். அங்க அனாதை பிள்ளைகளை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்க எட்டு போய் படிக்க வைக்கிறேன்னா அங்கேயே போய் காவல்துறை வந்து நீங்க இங்க சேர்க்கக்கூடாது, இல்ல இது சின்ன குழந்தைங்க பள்ளிக்கூடத்துல உயர்நிலை பள்ளியில படிக்கிற குழந்தைங்க என்னுடைய தங்கை குழந்தைகள், நான் விட முடியாது தனித்துன்னு அந்த அம்மா பேர்ல கொலை முயற்சி வழக்கு இப்படி சொன்னதற்காக. அப்ப அரசு என்பதும் காவல்துறை என்பதும் இதெல்லாம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான். திமுக ஆட்சி தான். இப்ப நம்ம ஆட்சின்னு சொல்றோம்ல, ஆட்சினா என்ன, காவல்துறைனா என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு புரிதல் வேணும். அதுக்காக சொல்றேன். இப்ப பிஜேபிக்கு மாற்றா ஏதோ இது இருக்கட்டும்னு சொல்றோமே தவிர அதுக்கு எதிராக இருக்குது, குரல் கொடுக்குறாங்கன்றது. ஆனா உண்மையான ஆட்சி அதிகாரம் என்பது என்னன்னெல்லாம் இந்த புலவருடைய வாழ்க்கை நமக்கு தெரிவிக்கிறது. நீங்கெல்லாம் கட்டாயமா படிக்க வேண்டிய நூல் மக்கள் துணையோடு மரணத்தை வென்றேன். புலவர் அவருடைய நினைவுகள் இருந்து சொன்னது. அது இப்பவும் கிடைக்குது. சோழ நம்பியார் கிட்ட கிடைக்கும் விலைக்கு, இப்பவும் விலைக்கு கிடைக்குது. இருநூறு ரூபாய் தான் விலை, வாங்கி படிக்க வேண்டும். அதுக்கப்புறமா புலவர் கலியபெருமாள் நூற்றாண்டு நினைவலைகள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம் இந்த நூலை. இந்த நூல் அறுபது ரூபாய் விலை, எண்பது பக்கம். இதையும் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும். அவருடைய போராட்டம், அவருடைய உறுதி, அவருடைய அந்த எஸ்விஆர் ஒரு வரி எழுதியிருப்பார். அவர் வந்து குழந்தை மனம். எஸ்விஆர் சொல்வார், கலியபெருமாள் குழந்தை உள்ளம் படைத்தவர், ஆனா எஃகு போன்ற உறுதி வாய்ந்தவர் அப்படின்னு அவருடைய கொள்கை பற்றி எஸ்விஆர் ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த நூல்ல பதிவு செய்திருக்கிறார் கலியபெருமாள் அவர்களை வெளியே கொண்டு வர வருவதற்காக. இப்படி ஏராளமான இந்த சிறை எவ்வளவு கொடுமையானது என்பதை இவர் இதுல சொல்லியிருக்கிறார். தியாக வந்து கவிதை வெளிச்சங்கள், அதுபோல சுவருக்குள் சித்திரங்கள், அதிலெல்லாம் சிறை கொடுமைகளை பற்றி கூறியிருப்பார். இதுலயும் பல செய்திகள், சிறையில் எவ்வளவு கொடுமைப்படுத்துவார்கள் என்பதையெல்லாம் தோழர் கலியபெருமாள் அவர்கள் எழுதி, அவருடைய மூத்த மகளுக்கு சிறையிலேயே திருமணம் நடந்திருக்கிறது. இரண்டாவது திருமணம் தான் இப்ப வல்லவன், அதை பத்தி சொல்லணும். கலியபெருமாளுடைய மூன்று மகள்கள் சின்ன பெண்களா இருந்தாங்கன்னு சொன்ன இல்லையா, அந்த வல்லவனுடைய பிற்காலத்தில் மனைவியாக வந்தவர் அகிலா. அவங்க திருமணமே செய்யக்கூடாதுன்னு நினைச்சுன்னு இருந்தாங்க. இந்த ஆணாதிக்க சமூகத்தில் திருமணம் செய்து கொண்டு இவர்களுக்கு அடிமையாக நாம் இருக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தவர். இந்த கலியபெருமானுடைய பெண் குழந்தைகளை வளர்த்ததில் அந்த குடும்பத்தோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு அதனால வல்லவனை பத்தரை ஆண்டுகள் காத்திருந்து திருமணம் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட நம்முடைய ஒத்த கருத்தோடு இருக்கிறவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த அம்மா ஊர்மிளா வந்திருக்காங்க. அவங்க அம்மா தான் அகிலா. அப்ப இந்த போராட்ட குடும்பத்தில் சிறையில் தூக்கு தண்டனை கைதிகளை வளர்ப்பதற்கு முன் வந்திருக்கிற பெண்களை பாராட்ட வேண்டும். அது ஒரு துணிச்சல்ங்க, மாபெரும் ஈகம். அது வந்து இந்த புலவருடைய மகன்களுக்கு மருமகள்களாக வந்தவர்களையும் மகள்களுக்கு மருமகன்களாக வந்தவர்களையும் என்ன சிறையில திருமணம், அங்க போய் மாப்பிள்ளை சிறையில தாலி கட்டுறாருன்னா அவங்களெல்லாம் நம்ம பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவருடைய புலவர் கலியபெருமானுடைய வாழ்க்கை, அது கற்றுக் கொடுத்த பாடம். அன்றைக்கு இருந்த இந்திய தேசிய இயக்கத்தில், அந்த பொது உடைமை இயக்கத்தில் ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்தவர் புலவர் கலியபெருமாள் என்று கூறி, இன்றைக்கு கலியபெருமானுடைய நூற்றாண்டை தோழர் பொழிலன் அவர்கள், இங்க எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைச்சேன்னா பொழிலனும் குணதுகையும் தான் அதிகமா பேசணும். ஏன்னா நான் கல்லூரி முடிச்சுட்டு வந்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எண்பத்தஞ்சுல இந்த தமிழக மக்கள் விடுதலை கூட்டணி, அப்பதான் அந்த கூட்டணிகள்லாம் போட்டோம். அப்ப அவர் வெகுஜன இயக்கத்துக்கு வந்து விட்டார். அதனால அவர் போராளியாக இருந்த போது அவரோடு பழகியவர்கள் இருந்தவர்கள் வேல்முருகன் போன்றவர்கள் தான் பேச வேண்டும் அதிகமா. ஆகவே என்னுடைய உரையை நிறைவு செய்து செய்து கொள்கிறேன். கலிப்பெருமாளை பற்றி தெரிந்து கொள்ள மரணத்தை வென்று மீண்டும் சோழ நம்பியார் அவரிடமிருந்து பெற்று படித்து தெரிந்து கொள் என்று கூறி இந்த விழாவை இன்றோடு முடித்து விடாமல் நூற்றாண்டு விழாவை தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் ஒவ்வொரு தமிழ் தேசிய அமைப்புகளும் தமிழ்நாட்டில் புரட்சி வர வேண்டும் என்று நினைக்கிற அனைவரும் ஆங்காங்கே நடத்த வேண்டும், ஒவ்வொரு அமைப்பு சார்பாக நடத்த வேண்டும், கூட்டாக இணைந்து நடத்த வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.